விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
tiruppur மாவட்டம் palladam அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் என்ற கிராமத்தில் எழுபத்தி ஆறு வயதான தெய்வசிகாமணி என்பவரும் அவரது மனைவி அமலாத்தாள் என்பவரும் வசித்து வந்தனர். திருமண விழா ஒன்றிற்காக இவர்களது மகன் செந்தில்குமார் என்பவரும் இந்த வீட்டில் தாய் தந்தையருடன் வசித்து வந்துள்ளார். இத்தகைய சூழலில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று தோட்டத்திற்கு வந்த மர்ம நபர்கள் முதலில் தெய்வசிகாமணியை வெட்டி கொலை செய்ததோடு அவரை காப்பாற்ற முயன்ற அமலாத்தாள் மற்றும் மகன் செந்தில்குமார் ஆகியோரையும் கொடூரமாக வெட்டி கொலை செய்தனர். இதையடுத்து அன்று அதிகாலை அவர் வீட்டுக்கு வந்த சவர தொழிலாளி ஒருவர் வீட்டில் இருந்த மூன்று பேரும் வெட்டி கொலை செய்யப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து அவினாசிபாளையம் காவல்துறைக்கு அவர் தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அத்தோடு palladam காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையில் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாயுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். நகை பணத்திற்காக இந்த கொலை நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணத்திற்காக இந்த கொலை நடைபெற்றதா என்ற கோணத்தில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தந்தை, தாய் மற்றும் மகன் என மூன்று பேரும் கொலை செய்யப்பட்ட சம்பவம் tiruppur இல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக அதிமுக மட்டுமில்லாது பல்வேறு எதிர்க்கட்சிகளும் உடனடியாக குற்றவாளிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தன. அதேபோல குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாததை கண்டித்து காவல்துறைக்கு எதிராக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறுபுறம் போலீசார் தெய்வசிகாமணியின் தோட்டத்தில் வேலை பார்த்தவர்கள் மற்றும் அங்கு அடிக்கடி வந்து செல்பவர்கள் என பலரிடமும் விசாரணை நடத்தினர். இருப்பினும் இந்த வழக்கில் முன்னேற்றம் இல்லாத சூழலே இருந்து வந்தது. இந்த நிலையில் புதிதாக போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்று பரபரப்பை கிளப்பியுள்ளது. செந்தில்குமார் ஆறு வருடங்களுக்கு முன்பு பைனான்ஸ் தொழில் செய்து வந்துள்ளார். அதில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக அதை விட்டுவிட்டு பிரபல ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இருப்பினும் பொருளாதார தேவைக்காக தனக்கு சொந்தமான தோட்டத்தை தூத்துக்குடியைச் சேர்ந்த ஒருவருக்கு குத்தகைக்கு விட்டிருக்கிறார். அதில் இருவருக்கும் ஏற்கனவே தகராறு இருந்தது தெரிய வந்துள்ளது. அந்த நபர் தொடர்பான சொத்து பத்திரங்கள் செந்தில்குமார் வீட்டில் இருந்துள்ளது. அதை கைப்பற்றுவதற்காக இந்த கொலை நிகழ்த்தப்பட்டுள்ளதா என்ற கோணத்தில் தற்பொழுது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனாலும் கொலை நடந்து பனிரெண்டு நாட்களுக்கு மேல் ஆகியும் தீர்க்கமான ஆதாரம் இல்லாததால் காவல்துறை தவித்து வருகிறது. முன்னதாக செந்தில்குமாரின் மனைவியை சந்தித்து ஆறுதல் கூற வந்த தமிழக அமைச்சர் மு பெ சாமிநாதனிடம் செந்தில்குமாரின் மனைவி கடுமையான கேள்விகளை எழுப்பி வாக்குவாதம் செய்தது பரபரப்பாகியிருந்தது.
police நம்மளை விடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார். ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர, இப்போ எங்க குடும்பம் கிடையாது. இதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது நாளைக்கு நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க.
நாளைக்கு அவங்க எல்லாரும் வெளியே வர நாங்களும் தோட்டத்துக்குள்ள இருக்கோம், நாங்களே எல்லாமே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.